சென்னை சவுகார்பேட்டை பகுதியில் உள்ள சென்னை முன்னேற்றக் கழக மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழாவில் முன்னாள் மாணவரை சிறப்பு அழைப்பாளராக அழைத்த நெகிழ்ச்சி சம்பவம் நடந்துள்ளது. சென்னை முன்னேற்றக் கழக மேல்நிலைப் பள்ளியில் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழாவினை முன்னிட்டு தேசிய கொடியேற்றி மாணவ மாணவிகளுக்கு இனிப்பு மற்றும் பரிசு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சென்னை முன்னேற்றக் கழக மேல்நிலைப் பள்ளியில் நான்கு ஆண்டுகளுக்கு முன்பாக பள்ளி பயின்ற முன்னாள் மாணவர் டாக்டர் ஷாபுதீன் சர்வதேச தமிழ் பல்கலைக்கழகத்தில் மாநில அளவில் டாக்டர் பட்டத்தை பெற்றுள்ளதை அறிந்து சுதந்திர தின விழாவில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொள்ள வேண்டும் என்று அழைப்பு விடுத்துள்ளனர். இந்த அழைப்பை ஏற்று டாக்டர் எம் ஷாபுதீன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட போது பள்ளி நிர்வாகம் சால்வை அணிவித்து கௌரவித்தனர். அதன் பின்னர் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இனிப்பு மற்றும் பரிசுப் பொருட்கள் வழங்கப்பட்டது. இதில் பள்ளி ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் என பலர் கலந்து கொண்டனர். Public News Tv செய்தியாளர் கிருஷ்ணகுமார்.